கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த தருகின்ற இந்த விடயத்திலே ஒரு பகுதியை நான் உங்களுக்கு வாசித்து காட்ட ஆசைப்படுகிறேன். சங்கீதம் அறுபத்தி ஒன்பதிலே ஒன்றாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். தேவனே என்னை ரட்சியும், தேவனே என்னை ரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகிறது, ஆழமான உளையில் அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க நிலையில்லை, நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது அப்படின்னு சொல்றார். தேவனே என்னை ரட்சியும். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை பார்க்கிறோம். தாவீது இந்த சங்கீதத்தை தாவீது தான் எழுதுகிறார். அவர் எழுதுகிற பொழுது அவர் பாருங்கள், என்னை ரட்சியும், வெள்ளங்கள் என் தலைக்கு மேல் புரண்டு போகிறது, தலைக்கு மேல் புரண்டு போகிறது, நிற்க நிலை இல்லை. நீங்க பாருங்க, ஒரு ஒரு காலளவு தண்ணீர், இடுப்பளவு தண்ணீர், நெஞ்சளவு தண்ணீர், இதுல கூட அப்படியே நம்ம கஷ்டப்பட்டு போயிடலாம். தோள் அளவுல கூட ஓடாத தண்ணியில அப்படியே நம்ம போயிடலாம். ஆனால் ஓடுகின்ற வெள்ளம் தலைக்கு மேலே வந்து விட்டால் நாம் என்ன செய்ய முடியும்? தத்தளித்து இந்த கால்கள் தரையில் ஊன்ற முடியாது. ஊன்றினால் நாம் அந்த தண்ணீரில் மாண்டு போவோம். நீச்சல் தெரிய வேண்டும். ஆனால் அந்த நீச்சல் என்னவென்றால் தேவன் மேலே, கர்த்தர் மேலே, இந்த தன்னை மீட்கொண்டு மீட்டுக் கொண்டவர் மேலே வச்சிருந்த விசுவாசம் என்கின்ற மீட்பு, அந்த நீச்சல். விசுவாசமானது எதிர் நீச்சல் போட்டு வர செய்யும். சோர்வுகள், சொந்தங்கள், பலவிதமான காரியங்கள் நமக்கு விரோதமாக நெருக்கி ஏவி நம்மளை விழத்தள்ளுகிற ஒரு நிலை ஏற்பட்டாலும் அதிலே நாம் சோர்ந்து போகாமல் தேவாதி தேவன் மேல் வைக்கின்ற அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம், அந்த நீச்சல், ஆழங்கள் எவ்வளவாக இருந்தாலும் அது கரை புரண்டு போனாலும் அதன் மேலே போய்விடலாம். அந்த விசுவாசத்தை தான் சொல்லுகிறார், தேவனே என்னை ரட்சியும், கர்த்தாவே என்னை ரட்சியும், ஆழங்கள் என் மேல் வருகிறது, ஆழி என்னை சூழ்ந்து கொண்டது, நிற்க நிலையில்லை. பாருங்கள், ஒரு நமது வீட்டிலே இருக்கக்கூடிய இன்றைக்கு அநேக ஒரு தடவை முந்தா நாள் சனிக்கிழமை உபவாச ஜபம் நான் நடத்தி கொண்டிருந்த பொழுது அந்த ஜபத்திலே ஒரு அம்மா பின்னாலே வந்து உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். நான் செய்தியெல்லாம் முடித்த பின்பு அவர்கள் என்னிடத்தில் வந்து அழுது கொண்டிருந்தது. நாங்கள் இலங்கையிலிருந்து வந்தவர்கள், இந்த கொரோனாவிலும் அதிலும் அகப்பட்டு எங்களை நாங்கள் அதிலே மிகவும் வேதனையோடு இருக்கின்ற காலத்தில் எங்களை, அது எந்த அளவிற்கு உண்மையோ பொய்யோ என்று தெரியாது, ஆனால் அது அழுது கொண்டு கண்ணீர் வடிய சொன்னது, எங்களை கேம்பிலிருந்து நீங்கள் வெளியே போய்விடுங்கள், வேறொரு இடத்திலே போய் தங்கிக் கொள்ளுங்கள் என்று எங்களை அனுப்பிவிட்டார்கள்.
இந்த காலகட்டத்தில் நாங்கள் வீடு இல்லாமல் தெருக்களிலும் மரத்தடிகளிலும் இந்த கோவில்களுடைய பள்ளங்களிலும் படுத்து உறங்கி உணவு ஏதுமின்றி என்னுடைய கணவரையும் என்னுடைய மகனையும் என்னுடைய மகளையும் நான் பறிகொடுத்து விட்டேன் பறிகொடுத்து விட்டேன். என் மகளுக்கு ஒரு பையன். அந்த பையனும் இப்பொழுது அவன் அடிபட்டு அவன் மண்டையிலே ஒரு காயம் ஏற்பட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நான் என்ன செய்வேன்? கொரோனா விட்டாலும் மழை விட்டாலும் தூவானம் விடாமல் என் குடும்பத்தை என்னை சிதைத்து கொண்டிருக்கிறது என்று அந்த தாயார் அழுது கொண்டு உதவி கேட்டார். என்னால் முடிந்த உதவியை செய்து அனுப்பினேன். எப்பொழுதுமே இந்த இலங்கையிலிருந்து வந்தவர்களுக்கு நான் கேட்டவுடனே எல்லாரையும் நம்பி செய்வதில்லை, ஆனாலும் அவர்கள் கண்ணீரை பார்த்து செய்து அனுப்பிவிடுவேன் என்றார். நிறைய நபர்கள் ஏமாற்றியிருக்கிறார்கள். ஆகவே ஏமாத்துகிறார்கள் என்று நினைத்து நாம் யாருக்கும் உதவி செய்யாமல் இருந்துவிடக்கூடாது. அப்ப இந்த இடத்தை பாருங்கள், நிற்க ஒரு இடமில்லை, ஒதுங்க இடமில்லை, எங்களை பார்ப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்வதற்கு ஆள் இல்லை. இந்த தேவாலயத்தில் யாது இந்த இந்த சபை கூடுவதிலா யாரா உதவி செய்வார்களா என்று வந்தேன் என்று சொல்லி அழுதது. அப்போ இந்த இடத்தில் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மனிதனுடைய மனநிலைகள் இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் வேதனையிலும் வேதனை அவர்கள் அடைகிறார்கள். தாவீதுக்கு எல்லாம் இருந்தாலும் கூட இந்த மனது சில நேரங்களில் சிக்கலிலே மாட்டி கொந்தளித்து வருகின்ற எதிரிகள் நெருப்பு குழம்பு போல, பாசான் தேசத்து எருதுகள் போல, காற்றாட்டு வெள்ளம் போல கரை புரண்டு அவனுடைய தலைக்கு மேலாக அவனை ஆழ்த்தி மூச்சு திணறுகனை போல சில நேரத்தில் வந்து விடுகிறது தாவீதுக்கு. ஏனென்றால் தாவீது சிறப்பான ஆட்சி செய்தவர், மகிமையான ஆட்சி செய்தவர், தேவன் விரும்புகிறபடி செய்தவர் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த நியாயாதிபதிகளுடைய நிலைமையில் மோசையினுடைய மோசேயை முறுமுறுத்து முறுமுறுத்து வந்து யோசுவாவுக்கும் கீழ்ப்படியாத நிலையில் காணப்பட்டு நியாயாதிபதிகள் காலத்திலே பாவத்தின் மேல் பாவத்தை செய்து அடிவாங்கி மீண்டும் ஒரு ராஜாவை பெற்றுக்கொண்டு இந்த ராஜா ஒருவன் கீழ்ப்படியாத நிலையிலே சவுல் போய் அதற்கு பின்பு வந்தவர் தான் இந்த தாவீது. அப்படியானால் இந்த தாவீது மேல் பலவிதமான போராட்டங்களும் பலவிதமான சிக்கல்களும் கஷ்டங்களும் அநேக காலங்கள் இருந்து கொண்டுதான் இருந்தது. ஒரு கட்டத்தில் சொல்வார், அப்னேரை யோவாப்பு கொன்று விடுவார். அப்பொழுது ஏற்கனவே இந்த தா சவுலை சார்ந்த குடும்பங்கள் எல்லாம் தாவீது மேல், தாவீது ராஜாவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாத மனநிலையில் இருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு வந்த பொழுது இந்த யோவாப் என்பவன் தாவீதினுடைய படைத்தலைவன் அப்னேரை கொன்று விட்டான். அப்னேர் யார்? அவனுக்கு சமமான வீரன் யாருமே கிடையாது. நேருக்கு நேர் நின்றால் யோவாப்பை ஒரே அடியை அடிச்சு அவன் கீழே ஓட்டுவான். ஆனால் மறைமுகமாக ஒரு கத்தியை வைத்து, வாளை வைத்து, தன் இடையிலே வைத்திருந்ததை வைத்து வா சிநேகிதரே, நீங்களும் வந்து சேர்ந்து விட்டீர்களா? நாம் தாவீதின் கரத்தை, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாவீதின் கரத்தை பலப்படுத்துவோம் என்று சொல்லி தோளிலே கையை போட்டு, அது ரொம்ப அழகாக சொல்லியிருக்கும். இடது கையை அப்படியே அவன் தோள் மேல் போட்டு வலது கையால் அந்த ஈட்டியை உருவி அவன் வயிற்றிலே சொருவி ஒரு பெரிய யானை சாய்ந்தது போல அவன் சாய்ந்து கிடந்தான் நடு வீதியிலே. தாவீது சொல்லி ஆடுவார், வீரனே வீரனே, உனக்கு சமமான வீரன் இல்லையே, அப்படிப்பட்ட மாபெரும் வீரன் நீ, நீ மதியீனத்தினால் செத்து போய்விட்டாயே. எப்ரோனுக்கு வந்து அடைக்கல பட்டணத்திற்குள் வந்தும் என்னை விட்டு வெளியே போகிறவர்கள் ஞானமாக நீ போகவில்லையே, உனக்கு சமத்தாக யாரும் சண்டை போட முடியாது, ஆனாலும் கூட ஒரு செத்த நாய் சாவதைப் போல, ஒரு நாய் சாவது போல நீ விழுந்து செத்து போனாயே என்று அவன் கதறி கதறி தாவீது அழுவார். அப்பொழுது சொல்லுவார் தாவீது, நான் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், தாவீது எவ்வளவு முரண்பாடான இக்கட்டான சூழ்நிலையில் எவ்வளவு நல்லதை கர்த்தருக்கு பிரியமாக செய்து ஆண்டு கொண்டிருந்தாலும் அவர் எவ்வளவு இடுக்கமான போராட்டத்தோடு எதிர்நீச்சல் போட்டுக் கொண்டிருந்தார் சத்துருக்கள் மத்தியிலே என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் தாமே நம் பட்சத்தில் இல்லாவிட்டால் மனிதர்கள் நமக்கு விரோதமாக சீறி எழுந்து வருகின்ற பொழுது நம்மளால் ஒன்று செய்திருக்க முடியாது. நம் பட்சத்தில் இல்லவில்லை என்றார் என்று சொல்வார். அந்த இடத்தில் அவர் சொல்லுகிற பொழுது, இஸ்ரவேல் மக்களே, நான் ராஜாதான், ஆனாலும் இந்த யோவாப்பினுடைய குடும்பத்தினுடைய பலம் என்னை விட அதிகமாக இருக்கிறது, ஆகையினால் அவர்களை என்னால் இப்பொழுது ஒன்றும் செய்ய முடியாமல் நிலையில் இருக்கிறேன். குழப்பத்திலும் பலவிதமான காரியங்களும் இருந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டை என்னதான் ஆண்டு கொண்டிருந்தாலும் கூட ஒரு தலைவர் ஆண்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு ஊட்டச்சத்து வர வேண்டிய இடத்திலிருந்து வராமலே போய்கொண்டு இருக்கிறதை உலகம் அறிகின்றன, எல்லாம் தெரிகிறது எல்லோருக்கும். ஆனாலும் கூட எப்படி மாண்டாக வேண்டும், இந்த போராட்டத்தின் மத்தியில் தான் அவருடைய ஆட்சி காலத்தை கடக்க வேண்டிய நிலையில் இருக்கிறது. அப்படியானால் இந்த இடத்தில் நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த அப்னேரை கொன்றவனை பழிக்கு பழி நான் வாங்கி விடுவேன், இஸ்ரேல் மக்களை நீங்கள் சும்மா இருங்கள் என்று சொல்லவில்லை, தன்னுடைய பலகீனத்தை நான் சொல்கிறேன். அதுதான் நம்ம நாட்டின் முதலமைச்சர் இருந்தாலும் ஒரு பலகீனத்தை எப்படி சித்தரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, சுமந்து கொண்டிருக்கிறார் என்பதற்காக சொல்லுகிறேன். இந்த இவர்கள் எனக்கு மருமகன் தான், அக்கா மகன் தான் இவன் யோ, ஆனால் அவனுடைய கை பலத்து இருக்கிறது, இந்த நேரத்தில் நான் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்கிறார். அப்ப எவ்வளவு போராட்டமான வாழ்க்கை. மகனை அப்னேயர் யோவாப்பு கொன்று விடுகிறார். யாரும் கொன்று கொல்லக்கூடாது மகனை என்று கட்டளையிட்டிருக்கிறார் தாவீது. ஆனால் இவன் கௌதாரி மரத்திலே தொங்கிக் கொண்டிருந்த அப்சலோமை ஒரே குத்தாக குத்தி கொன்று விட்டான். மற்ற கூடி இருந்தவர்கள் குத்தி கீழே விழுந்த உடனே நாய பேய கழுதை அடிச்ச மாதிரி அடிச்சு கொன்னு போட்டாங்க. அப்பொழுது இவன் அழுது கொண்டே இருக்கிறான். வெற்றி பெற்றவர்களெல்லாம் ஒரு தோல்வி அடைந்தவர்களும் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவன் ராஜ சிம்மாசனத்தில் உட்கார்வதற்கு இவனால் மனசு தாங்க முடியல. ஐயோ, எப்படி பெத்த பிள்ளை செத்துட்டானே செத்துட்டானேன்னு அழுதுகிட்டு இருக்கும்போது யோவாப் சொல்றான், ஓ ஏங்க என்ன அழுதுகிட்டு இருக்க ஆவின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அப்படின்னா ஒழுங்கா அங்க வந்து மக்களுக்கு முன்னால் நின்னு ஜெயன்னு சொல்லி காட்டு, வெற்றி பெற்றதுக்கு சந்தோஷப்படுற மாதிரி முகத்தை தொடச்சிட்டு வா, இல்லை அப்படின்னா அப்சலோமுக்கு நடந்ததோட உனக்கு கடுமையா நடந்துரும் அப்படிங்கிறாப்புல பயமுறுத்துறாங்க. அப்ப எவ்வளவு நெருடலான சூழ்நிலையில் அவர் ஆண்டு கொண்டு இருந்தார். அதான் அவர் சொல்லுவார், தேவாலயத்திற்காக அவர் சேர்த்து வச்சுட்டார் எவ்வளவோ. சாலமன் சேர்த்ததெல்லாம் எனக்கு எதுக்கு தெரியுமா? அவன் அரண்மனை கட்டுறதுக்கு சேர்த்துட்டு இருந்தான். பத்து பதிமூணு வருஷம் அரண்மனை கட்டிட்டு இருந்தாப்புல. ஏழு வருஷம் தான் தேவாலயத்தை கட்டினார். ஆனால் தாவீது சேர்த்து வைத்தவைகள் மிகுதியானவைகள். அவர் சொல்லுகிறார், என் சிறுமையில் நான் சேர்த்து வைத்த பணம் இந்த இரும்பு, வெள்ளி, தங்கம், பொண்ணு, வைரம், இவைகளெல்லாம் மரங்கள், இவைகளெல்லாம் வைத்து கர்த்தருக்குன்னு ஒரு நல்ல ஆலயத்தை கட்டுப்பா அப்படின்ட்டு அவர் செத்து போயிட்டார். அவ பாருங்க, அதுதான் அவர் சிறுமைன்னு சொல்றார். ராஜாவா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கூட ஒரு போராட்டத்தின் மத்தியில் வாழ். நீங்க நல்லா யோசிக்கணும். அதாவது அந்த காலத்துல வந்து அந்த உள்நாட்டு குழப்பங்கள் மாதிரி இருக்கிற பொழுது டப்புன்னு வந்து என்ன செஞ்சா தூக்கி அடிச்சிடும். நீங்க பாருங்கள், யூதர்கள் அப்படியே ஒரு மருவி இருக்கிற இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். இந்த இஸ்லாமியர்களை நீங்கள் பாருங்கள், எப்படி என்ன நடக்கிறது என்றால், நம்முடைய இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்ததான ஷாஜகான். இந்த ஷாஜகான் என்ன செய்தார், என்ன செஞ்சார் அப்படின்னா, நிறைய மனைவிகளை கட்டி பிள்ளைகளை பெற்று கச்சா புச்சான்னு இருந்ததுனால நமக்கு அந்த அந்த முகமது, அந்த அவருடைய மகன் அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், தனக்கு ஆளுகை கிடைக்காம போயிடுமோ என்று சொல்லி தகப்பனை பிடிச்சி ஜெயிலுக்குள்ள போட்டுட்டார், சிறைக்குள்ள வச்சுட்டார். சிறைக்குள்ள வச்சு அவனுக்கு இடுக்கத்தினுடைய உணவைத்தான் கொடுத்து கொண்டிருந்தார். அவர் இருந்த சிறையை நான் போய் அதை பார்க்கிற பொழுது இதில் இருக்கிறது பாபர் கோட்டை என்கிற இடத்துல தாஜ்மஹால்லாம் இருக்குது பாருங்க. அந்த பகுதியில் அங்கே இருக்க அந்த கோட்டை, அந்த கோட்டையில் அவர் அடைச்ச அந்த இடத்தெல்லாம் போய் பார்த்தேன். எங்கு அந்த கதவு, அந்த சன்னல் அவர் எட்டி பார்ப்பது எதற்கு நேராக இருக்கிறது என்றால் தாஜ்மஹாலை நோக்கி இருக்கிறது. யமுனை ஆற்றங்கரையில் கட்டப்பட்டிருக்கிற அந்த தாஜ்மஹாலை நோக்கி இருக்கிறது. அப்படியே கடந்து சாவு, உன் மனைவிக்குன்னு சொல்லி கட்டி இவ்வளவு ஒரு அரமனை கட்டி இல்லை, அதை பார்த்துக்கிட்டே கடை அப்படின்னு சொல்லி போட்டு போட்டாப்புல அவுரங்கசீப். யோசித்து பாருங்க, இப்படி கொடுமையானதா இருக்கும். Bible சொல்லப்படுது, ராஜாவின் இடத்திலிருந்து வருகிற வார்த்தை சிங்கத்தை போல இருக்கும். அவனுடைய கோபத்துக்கு யாரும் தப்ப முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அவ்வளவு பயங்கரமா இருக்கும். ஆகவே உள்நாட்டு குழப்பம் வருகிற பொழுது அன்னைக்கு அப்சலோம் ராஜாவாக ஆகியிருந்தால் எவ்வளவு பயங்கரமான நிலைமை ஏற்பட்டிருக்கும் தாவீதுக்கு. கையில கிடைத்திருந்தால் அந்த ராஜ மேன்மை அவன் ரெண்டு நாளோ மூன்று நாளோ நான்கு நாளோ வைத்திருக்க அந்த ராஜ மேன்மை கையில கிடைத்திருந்தால் தாவீது என்ன நடந்திருக்கும்? அதாவது இந்த ராஜாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆளுகையை எவ்வளவு வக்கரமாக உக்கிரமாக அவர்கள் செய்வார்கள். எனக்கு முன்னால் எல்லாம் சரியா இருக்கணும். சில பேர் வீட்டுகளில் கூட தன் மனைவிட்ட அப்படி எப்படி இருக்கா, என்ன ரசத்துல உப்பு இல்லை, உப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை, சாம்பார்ல இல்லை, சட்டி இல்லை, இது இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சுமா என்ன உப்பு நிறையா போடுங்க, என்ன சாம்பார்ல இதாக போட்டிருக்க, என்ன காப்பியில சீனியை போட்டிருக்கேன். ஒரு காலத்துல ஏன் இல்லைன்னு சொன்னவன் இப்ப ஏன் போட்டிருக்கேன்பா. ஏன்னா காலை நெஞ்சிருச்சு, அவன் அப்படி சொல்ல வச்சிருச்சு.
சுகரோ சுகர், பிரஷரோ பிரஷர், கொலஸ்ட்ராலோ கொலஸ்ட்ரால். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இது மாதிரி ராஜாக்கள் வந்து பயங்கரமா இருப்பாங்க. நீங்க அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அகாஸ்வேரு இப்படி நம்ம ஜனங்க அழிய போறாங்க, நீ ஜோமனுன்னு சொல்லி மொர்தெகாய் சொல்லுகிற பொழுது, ஐயோ நீ ராஜா கூப்பிடலையே, ராஜா கூப்பிடாம போனா அவர் கோலை நீட்டுனா சமாதானமா என்ன செய்ய அப்படின்னா அந்த கோ கோல் முனையை தொட்டுட்டு உள்ள வரலாம். ராஜா கூப்பிடாம போகும்போது அப்படி ராஜா அப்படி பார்த்தாருன்னா என்ன அப்படின்னா அப்படி போய் பாஞ்சு கொண்டுடுவான். அப்ப நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், அவ்வளோ பயங்கரம். முசலோனி ரெண்டாம் உலக போரில் இத்தாலியினுடைய அதிபதியாக முசலோனி இருந்தார். அவர் தன்னுடைய காரோட்டியை அவர் ஒன்பது மணிக்கு வர சொன்னார். ஒன்பது மணிக்கு வர வேண்டியவர் ஒரு ஒன்பது ஒன்று, ஒன்பது ரெண்டு அல்ல ஒன்பது அஞ்சுக்குன்னு வந்தா அவர் மேல ஒரு ஆக்ஷன் எடுத்துக்கலாம். ஆனால் அவர் எட்டு ஐம்பத்தொம்போதுக்கு வந்திருக்கிறார். கரெக்டா அந்த வண்டியை கூட அப்படி நிறுத்திட்டு ஐம்பத்தொம்போதுக்கு நான் சொன்ன நேரத்தில் நீ சரியாக வரல அப்படின்னு, ஏன் வரல அப்படின்னு சொல்லி டப்புன்னு துப்பாக்கி எடுத்து சுட்டு கொண்டுட்டார். முசலோனி தன்னுடைய காரோட்டியை எவ்வளவு காலம் அவருடைய தன்னுடைய டிரைவரை, அப்ப எந்த அளவுக்கு அரக்க குணம், ஈவிரக்கம் இல்லாத குணம் அந்த காலத்தில் ராஜாக்களுக்கு இருந்திருக்கிறது பாருங்க. இது இந்த காலத்தில் நம்ம நூற்றாண்டு காலத்திலே இந்த இரண்டாம் உலக போரிலே ஒரு பெரிய சர்வாதிகாரியாக இருந்த முசலோனி என்பவன் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நிமிஷம் முன்னால வந்ததுக்காக, ஏன் முன்னால வந்த, நான் சொன்ன நேரத்தில் தானே வரணும். அப்ப எவ்வளவு குழப்பமான நிலையில அந்த ஆட்கள்லாம் இருந்திருப்பாங்க. அவங்க ராஜ சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், அரசு சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். ஒரு கைக்கடிகாரம் கூட கொஞ்சம் முன்ன பின்ன முள்ள காட்டுச்சு சுட்டுத்தான் போட்டுருவாங்க. அப்ப அவன் உயிரை கையில பிடிச்சிட்டா இந்த நேரம் இருந்திருக்கணும். ஒரு நிமிஷங்க முன்னால வந்ததுக்கு பிந்தி வந்தது சுட்டுட்டாலும் பரவாயில்ல. அப்ப எப்படி ஒரு தரமா. ஆனா காலம் என்ன செஞ்சு தெரியுமா? ஒரு நாள் போர் முடிந்த பின்பு இத்தாலி இவன் ஆண்டு கொண்டிருந்த ஜனங்களே அவன் வெளியே ஆட்களோடு ஆட்களாக வெளியே தப்பித்து இப்படியாவது போல் தேடுகிறார்கள். முசலோனியை தப்பித்து போய்விட வேண்டும் என்று போய்கிட்டே இருக்கும் ஆவேசத்தில் போகும்போது பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே இந்த இடுப்புக்கு கீழே கிட்டு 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 நடுக்கி அப்படியே யூரின் மள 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 மளன்னு போயிருக்கு. ஏங்க நான் பொய் சொல்லல, வரலாற்று புத்தகத்தில் எழுதியிருக்க சொல்றேன். அந்த ஆளை நாய் அடிச்ச மாதிரி அடிச்சு அந்த கொடுங்கோலனை என்ன செஞ்சாங்க தெரியுமா? தூக்கில மூணு நாள் நடு வீதியில தொங்க விட்டுனாங்க. தலைகீழ தொங்கிட்டு கிடந்தாப்புல. காலங்கள் அப்படி செய்தது. அப்போ மன்னர்கள் எவ்வளவு உக்கரமான கோபத்தோடு இருக்கிறார்களோ அவ்வளவு உக்கரமான ஒரு கோபம் மக்கள் மத்தியிலும் இருக்கும். பார்த்துக்கோங்க, ஆளுகிறவர்களும் இப்படி இருப்பார்கள், இப்படி இருப்பார்கள். ஆகவே அந்த நாட்களில தாவீது மாத்திரம் அப்சலோம் கையிலே கிடைத்திருந்தால் என்ன ஆயிருந்திருக்கும் என்பதை இந்த இதுகள் மூலமாக தெரிந்து. ஆனால் கர்த்தர் ரட்சிக்கிறவர், அப்படி விடவே விடமாட்டார். நீங்களும் நானும் நம்மளை அப்படிப்பட்ட நிலையில் விடாமல் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து, உலகம் நம்மளை என்ன சொன்னாலும், எவ்வளவு கேவலப்படுத்தினாலும், எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு தாக்குதல்கள் இருந்தாலும், நான் கர்த்தருக்கு முன்பாக உண்மை உள்ளவராக என்னை ரட்சியும் ஆண்டவரே, கண்மணியை போல் என்னை காத்தருளும், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்கிற பொழுது ஒரு பெரிய பாதுகாப்பை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ரட்சிக்கிறவர் கர்த்தர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.